இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் கேட்கப்பட்ட கணித வினாக்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் கணக்கு எண் 7, ஏ பி 8 5 10 மதிப்புகளின் சராசரி 6, இவற்றின் விலக வர்க்க சராசரி 6.8 எனில் ஏபியின் மதிப்பு காண்க. அதாவது ஏபி வந்து மல்டிப்ளிகேஷனில் இருக்குது, ஏபியின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. 25, பி 7, சி 12, டி 74 அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது ஒன்று சராசரி இருக்குது, இன்னொன்று விளக்க வர்க்க சராசரி இருக்குது. இந்த ரெண்டு மதிப்புகளை வச்சுட்டு கொடுத்துருக்கிற மதிப்புகளை வச்சுட்டு தெரியாத ஏபின்ற ரெண்டு மதிப்புகளோட பெருக்கிற பலனை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நமக்கு சராசரினா என்னென்னா தெரியும். கொடுத்துருக்க மதிப்புகளை கூட்டி அதோட எண்ணிக்கையால் டிவைட் பண்ணும்பொழுது கிடைக்கிறது தான் சராசரி. அந்த சராசரி எவ்வளோ? 6ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போது ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் 8 ப்ளஸ் 5 ப்ளஸ் 10 இதெல்லாம் கூட்டுறோம். கூட்டிகிட்டு 1 2 3 4 5 மதிப்பு இருக்கிறதால 5ஆல் டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணும்பொழுது 6 கிடைக்கிது. இப்போ என்ன செய்கிறோம், இந்த 5 மதிப்புகளையும் கூட்டினா என்ன வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த டிவைடில் இருக்கிற 5 இந்த பக்கம் போனால் மல்டிப்ளிகேஷனாக மாறும். அப்போ இதோட கூடுதல் பலன் கிடைக்கும். அதாவது A plus B plus 8 plus 5 plus 10 which is equal to, இங்கே டிவைடில் இருக்கிற 5 இங்கே பெருக்கல் ஆகிடுது, 5 6 30. ஸோ இந்த 5 மதிப்புகளையும் கூட்டினா என்ன கிடைக்குது? 30 கிடைக்குது. இந்த பக்கம் அப்படியே பார்த்தோன்னா ஏ ப்ளஸ் பி அப்படியே இருக்கும். 8 ப்ளஸ் 5 ப்ளஸ் 10 இது மூணையும் கூட்டினோம்னா என்ன வரும்? 15 23 வரும். ஈக்குவல் டு இந்த பக்கம் 30 இருக்குது. இப்போது நமக்கு தேவை ஏபி தெரியாத மதிப்பை இங்கே வச்சுக்கிறோம். இங்கே 30 இருக்குது, இங்கே ப்ளஸில் இருக்க 23 இங்கே வந்தால் மைனஸ் 23 ஆகிடுது. அப்போ which is equal to 7. எப்போ 7 கிடைக்குது? ஏ ப்ளஸ் பி வந்து நமக்கு 7ன்னு கிடைக்குது. ஏதோ நம்மளால் முடிஞ்சதை அவங்க கொடுத்துருக்கிற டேட்டாவை வச்சு ஏ ப்ளஸ் பி வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. ஓகேவா? இப்போ இது வந்து நமக்கு சராசரியை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். கொடுத்துருக்கிற அளவுகளையும் அதற்கு தரப்பட்ட சராசரியையும் வச்சு கூட்டினா எவ்வளோ வரும், இந்த எண்களை கூட்ட முடியும், இந்த எண்களுக்கு என்னன்னே தெரியல அப்படின்றத வச்சு நம்ம வந்து ஏ ப்ளஸ் பி 7 வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னொன்று கொடுத்துருக்குறாங்க, விளக்க வர்க்க சராசரி 6.8ன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ விளக்க வர்க்க சராசரி வாய்ப்பாடை வச்சு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கணும். விளக்க வர்க்க சராசரினா என்ன? ஒரு ஒரு அளவீடும் சராசரியிலேருந்து எவ்வளோ வேறுபடுதுன்னு கண்டுபிடிச்சி அதோட வர்க்கம் கண்டுபிடிக்கிறது விளக்க வர்க்க சராசரி. வர்க்கம் கண்டுபிடிச்சி அதை வந்து நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ் எத்தனை இருக்கோ அதால் டிவைட் பண்ணி கிடைக்கிறது வந்து விலக்க வர்க்க சராசரி வேரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா sigma squared which is equal to summation x minus x bar whole the square divided by n அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து எக்ஸ் பார் அப்படின்றது சராசரி, நம்மக்கிட்ட இருக்க சராசரி 6. அடுத்தது எக்ஸுன்றது ஒரு ஒரு அளவீடு ஏபி 8 5 10ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது ஒன்று ஒன்று எக்ஸு. அதுலேருந்து சராசரிக்கு எவ்வளோ வித்தியாசப்படுது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதெல்லாம் ஆட் பண்ணி ஸ்கொயர் பண்ணிவிட்டு அதன் பிறகு எத்தனை இருக்குது ஏபி 8 5 10 5 இருக்கு இல்லையா, அந்த 5ஆல் டிவைட் பண்ணும்பொழுது கிடைக்கிறது விலக்க வர்க்க சராசரி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்மக்கிட்ட இருக்கிறது ஏ ஏ ஏ மைனஸ் சராசரி வந்து 6, ஏ மைனஸ் 6 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் அடுத்தது பி, பி மைனஸ் 6 ஹோல் ஸ்கொயர், அடுத்தது 8 மைனஸ் 6 ஹோல் ஸ்கொயர், அடுத்தது 5 மைனஸ் 6 ஹோல் ஸ்கொயர், அடுத்தது 10 minus 6 whole square divided by 5 which is equal to a minus 6 whole square plus b minus 6 whole square plus 8ல் 6 போச்சுன்னா 2, 2 ஸ்கொயர் பண்ணால் 4, 5ல் 6 போயிடுச்சுன்னா மைனஸ் 1, மைனஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 10ல் 6 போயிட்டா 4, 4 ஸ்கொயர் பண்ணால் 16 divided by 5 it is equal to a minus 6 whole square plus b minus 6 whole square plus 16 4 20, 20 plus 1 21 divided by 5. இந்த பக்கம் பார்த்தோன்னு சொன்னீங்கன்னா விலக்க வர்க்க சராசரி அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. நமக்கு விலக்க வர்க்க சராசரி என்ன கொடுத்துருக்காங்க, 6.8 கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து இந்த பக்கம் அப்படியே எழுதிட்டே வரும். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்கிறோம், இந்த வகுத்தலில் இருக்க 5 இந்த பக்கம் வந்து பெருக்கலாக மாறும். அதாவது 6.8 into 5 it is equal to a minus 6 whole square plus b minus 6 square plus 21. இப்போ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணோன்னா ஐஆர் 30, ஐ 8 40, 34 வருது. Which is equal to இங்கே ப்ளஸ் 21 இங்கே வந்தால் minus 21 which is equal to a minus 6 whole square plus b minus 6 whole square. இந்த 21 தான் இங்கே கொண்டு வந்துட்டோம். 34ல் 21 போயிடுச்சுன்னா 13 which is equal to இதை வந்து ஃபார்முலா படி எக்ஸ்பெண்ட் பண்ணுறோம். A square plus b square minus 2ab 12a plus இதையும் அதே மாதிரி எக்ஸ்பெண்ட் பண்ணுறோம். A minus b whole square ஃபார்மேட்டில் இருக்குது. பி ஸ்கொயர் ப்ளஸ் 36, 6 6 36 மைனஸ் 2ab அந்த ஃபார்முலா படி பார்த்தோன்னா மைனஸ் 12b Which is equal to a square plus b square, a square plus b square 36 36 72 minus 12a minus 12b. A square plus b square plus 72 ரெண்டுத்துலேருந்தும் minus 12 வெளியில் எடுத்துட்டோம்னா மீதி நமக்கு ஏ ப்ளஸ் பின்னு கிடைக்கும். இந்த ஸ்டெப் அப்படியே இந்த பக்கம் எழுதிடுறேன். A square plus b square plus 72 minus 12 into a plus b value நம்ம இங்கே கண்டுபிடிச்சோம். இதோ கண்டுபிடிச்சிருக்கோமா? A plus b equal to 7ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அந்த வேல்யூவை இந்த ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக இங்கே போடுறோம். இப்போது இந்த ஸ்டெப்பு இங்கே எப்படி வருதுன்னு பாருங்கள். அது வரைக்கும் இங்கே 13 இருக்குது, 13 இருந்துக்கிட்டே இருக்குது இந்த பக்கம். இங்கே a square plus b square plus 72 minus 12 into 7 84 which is equal to a square plus b square minus 12 which is equal to a square plus b square. இங்கே 13 இருக்கு இல்லையா, இந்த 13 இங்கே இருக்கும், மைனஸ் 12 இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் 12 மாறிடும். So a square plus b square equal to 13 plus 12 25. இது எல்லாமே கரெக்டு தான். இந்த இடத்துல அந்த ஃபார்முலா வந்து a minus b whole square formula implement பண்ணுறதால ஸ்டெப்ஸ் இவ்வளோ தூரம் வருது. ஒர்க் அவுட் பண்ணும்போது நல்லா ஜாலியாக இருக்கும். இப்போது அவங்க கேட்குறது வந்து ஏபியோட வேல்யூ கேட்குறாங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது என்னென்ன, a square plus b square 25ன்னு இருக்குது, ஏ ப்ளஸ் பி 7 இருக்குது. இதை வச்சு இந்த முற்றொருமை ஃபார்முலாவில் அல்ஜிப்ரிக் ஃபார்முலாவில் போடுறோம். அதாவது a plus b whole square equal to a square plus b square plus 2ab. இப்போது ஏ ப்ளஸ் பி நமக்கு தெரியும் 7, அதை ஸ்கொயர் பண்ணுறோம், 7 square. A square plus b square தெரியும், இப்போ தான் கண்டுபிடிச்சோம், 25 ப்ளஸ் 2ab. இப்போ 2ab அங்கே வச்சுக்கிறோம். 7 ஸ்கொயர் பண்ணோம்னா 49 கிடைக்கும். ப்ளஸ் 25 இங்கே வந்தால் மைனஸ் 25 மாறிடும். 2ab இங்கே வச்சுக்கிறோம். 7 ஸ்கொயர் பண்ணால் 49, ப்ளஸ் 25 இங்கே வந்தால் மைனஸ் 25. 49ல் 25 போயிடுச்சுன்னா 24, which is equal to 2ab. நமக்கு தேவை ஏபி. இப்போ 24 இங்கே இருக்கும், பெருக்கல்ல இருக்க 2 இங்கே வந்தால் வகுத்தலாக மாறும். அப்போது ஏபி ஈக்குவல் டு என்ன கிடைக்குது, 12. டெட்டில் கூட ஒரு கொஷினுக்கு இவ்வளோ தூரம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ அவங்க கேட்டிருக்கிறது ஏபியோட வேல்யூ கேட்குறாங்க. ஏபி வந்து 12ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ ஆப்ஷன் சி வந்து இதுக்கு ரைட் ஆன்சர்.
இப்போ நமக்கு சராசரினா எப்படி, சராசரியை வச்சு என்ன செய்ய முடியும்னு தெரியணும். விளக்க வர்க்க சராசரினா என்ன, அதோட ஃபார்முலா என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த வேல்யூவை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும்.